பா தல அஜித்தோட விவேகம் படத்தோட டீசர் பாத்தீங்களா? சான்ஸே இல்லைங்க. பார்க்கலனா முதல்ல அதை போய் பார்த்துருங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு டீசரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, தல அஜித்தோட விவேகம் படத்தோட டீசர் வந்துட்டு நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு தாங்க வந்துட்டு யூடியூப்ல வெளியே வந்துச்சு. வெளி வந்த கொஞ்ச நேரத்திலேயே கிட்டத்தட்ட பத்து லட்சம், அதாவது ஒன் மில்லியன் வியூஸ் வந்துட்டு தாண்டிச்சு. தற்போது வரைக்கும் எட்டு மணி நேரம் கடந்த நிலையில நம்மளுடைய தல அஜித்தோட விவேகம் டீசரோட பார்த்தவங்களோட எண்ணிக்கை மட்டும் எவ்வளவுன்னு தெரியுமாங்க? கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன், அதாவது இருபது லட்சம் பேர் வந்துட்டு பார்த்துருக்காங்க. இது மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. படம் வெளிவரதுக்கு முன்னாடி அவ்வளவு எதுக்கு, ட்ரைலர் வெளிவரதுக்கு முன்னாடி டீசரே வந்துட்டு இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரே விஷயம் நம்மளுடைய தல அஜித்தோட படத்துக்கு டீசருக்கு மட்டும்தாங்க அது வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த டீசர்ல தல அஜித் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு செம்மையா பண்ணியிருக்காரு. டீசரை பார்த்து கன கச்சிதமா விட்டுருக்காங்க. அதுல அவர் சொல்ற ஒரே ஒரு punch dialogue, never ever give up, அதுவே வந்துட்டு செம்ம ஸ்ட்ரென்த்ஃபுல்லான பஞ்சா இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படத்துல வந்துட்டு தல அஜித் எல்லா விதமான ரோலும் பண்ணியிருக்காரு. ஒரு பயங்கரமான பனி பொழிகிற ஒரு காட்டுல வந்துட்டு ஒரு மரத்துல வந்துட்டு புல்லப் செத்துட்டு இருக்க மாதிரி சீன், ஆசம் சீனுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கன்னை வச்சுட்டு கோர்ட்ல உட்காந்துட்டு இருக்கிறது, பைக்கு, ஐயோ பார்க்கறதுக்கே வந்துட்டு ரெண்டு கண்ணு பத்தவே பத்தாதுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, இந்த படம் வெளியே வந்துச்சுன்னா பாகுபலி படத்தின் வசூலை விட பயங்கரமா வந்துட்டு வசூல் குவிக்கும் அப்படின்றத எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. தலை வந்துட்டு இந்த படத்துல ஒரு இன்டர்போல் ஆஃபீஸரா இல்ல வந்துட்டு சிஐஏ ஏஜென்ட்டா இல்ல எஃப்பிஐ ஏஜென்ட்டான்னு தெரியல. ஆனா தலையை கொல்றதுக்காகவே வந்துட்டு இந்த டீசர்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஹெலிகாப்டர் ஒன்னா இருந்துச்சு அந்த ஏரோ பிரிட்ஜ் மேல. படம் எப்படி இருக்குன்றது கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்க முடியலங்க. முதல்ல டீசரை பார்க்கலாம், யூடியூப்ல போய் டீசரை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்றது எந்த அளவுக்கு உண்மைன்றது உங்களுக்கே தெரியும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.